என்னப்பா ஒரு மாதிரி இருக்கீங்க?
வீட்டுல கொஞ்சம் பிரச்சனைமா.
வீட்ல பிரச்சனையா? யாருப்பா? ரஞ்சிதா இல்ல மாலதியா?
ரெண்டு பேரும் இல்லம்மா.
ரெண்டு பேரும் இல்லையா?
ஆமாம்மா, எல்லாம் என்னோட தம்பிய வச்சுதான்.
உங்க தம்பியா? மறுபடியும் பிரச்சனை பண்றாங்களாப்பா?
ஆமாம்மா.
அண்ணே, எப்படி இருக்க?
பாஸ்கர், எப்ப வந்த?
என்னண்ணே எப்படி இருக்கேன்னு கேட்பேன்னு பார்த்தேன், எப்போ வந்தேன்னு கேட்குற?
இப்போ எதுக்கு இங்க வந்த?
பாரு, மறுபடியும் மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசுறிய. நல்லா இருக்கியான்னு கேளுண்ண.
நீ நல்லா தான் இருப்ப, என்னோட நிம்மதி தான் பாதிக்கும்.
எதுக்குண்ணே இப்படி பேசுற?
இப்போ உனக்கு என்ன வேணும்?
இதான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. சுத்தி வளைக்காம நேரடியா விஷயத்துக்கு வர பாத்தியா? இப்ப நான் எதுக்கு உன்னை தேடி வரப்போறேன்? எல்லாம் பணத்துக்கு தான்.
பணமா? எவ்வளவு தடவை தான் நான் உனக்கு கொடுக்கறது?
கொடுக்கறதுக்கு போய் யாராவது கணக்கு பார்ப்பாங்களா? என்னென்ன பேசுற?
எத்தனை தடவை தான் நான் உனக்கு கொடுக்க? எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு.
நான் உனக்கு லிமிட் பார்த்தா ஹெல்ப் பண்ண. அப்பாவோட நிலத்தை உன் பேருக்கு எழுதி வச்சேன்ல, உன்ன மாதிரியெல்லாம் நான் கணக்கா பார்த்தேன்.
அந்த நிலத்தோட மதிப்பை விட அதிகமா தான் நான் உனக்கு கொடுத்துருக்கேன்.
அண்ணே, அது அப்போ. இப்போ நிலத்தோட மதிப்பு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைமையில அதோட வேல்யூ அதிகம்.
அதுக்குன்னு நீ கேட்கிற நேரம்லாம் நான் தந்துட்டு இருக்கணுமா என்ன?
இப்போ முடிவா நீ என்ன சொல்ல வர?
நாளைக்கு வா, இப்ப கிளம்பு.
ம்.
நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. என்ன பாக்குறீங்க? இப்படி ஒவ்வொரு முறையும் கொடுத்தா நாம எங்க போறது?
நீ கொஞ்சம் பொறுமையா இருமா.
எதுக்குங்க பொறுமையா இருக்கணும்? இவ்வளவு நாளெல்லாம் பொறுமையா இருந்தது போதாதா? ஏன் உங்க தம்பியை சம்பாதிக்க சொல்ல வேண்டியதானே?
நீ உள்ள போய் வேலையை பாரு, இத நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, என்னத்த பாத்தீங்க? நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். நாளைக்கு வரட்டும், நீங்க எப்படி காசு கொடுக்குறீங்கன்னு நான் பாக்குறேன். இருக்கிறதுக்கே இங்க வழியை காணோம், எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்துக்கிட்டு.
அவன் பாம்பேல தான் கடை வச்சிருக்கான். அவனுக்கு பிசினஸ் பண்ண தெரியாதுமா. அதுல லாஸ் ஆனதும் என்கிட்ட வருவான். சரி, நானும் அவன்கிட்ட வாங்கின லேண்டுக்காக கொடுத்தேன், அதிகமாவும் கொடுத்தேன். ஆனா அதை சாதகமா பயன்படுத்தி திரும்ப திரும்ப வந்து பணம் கேட்கறான். இப்ப அவனால வீட்டுக்குள்ள வர ஒரே சண்டை.
நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்கப்பா? பணம் கொடுக்க போறீங்களா இல்ல கொடுக்காம விட போறீங்களா?
கொடுக்கணும்னு என் மனசுக்கு தோணுது. ஆனா வீட்டுல அவளை நினைச்சாதான். அவனும் பாவம்தாம்மா.
உங்ககிட்ட இருக்கிற இந்த இரக்க குணத்தை தனக்கு சாதகமா உங்க தம்பி பயன்படுத்துறாரு. நல்லா யோசிச்சு முடிவெடுங்கப்பா.
அக்கா, நான் இன்னைக்கு பேசுனதை தப்பா நினைக்கலையே?
நான் ஏன் தம்பி தப்பா நினைக்க போறேன்?
என் மனசுல அப்படி தோணுச்சு, அதான் கேட்டேன்.
என்ன தம்பி, வீட்ல மனைவி கிட்ட சண்டைன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
என்ன தம்பி, நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா?
சண்டைன்னு இல்லக்கா, ஒரு சின்ன மனஸ்தாபம், அவ்வளவுதான்.
நான் கேள்விப்பட்டேன்பா, மனைவிய கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு அப்படி என்னப்பா மனஸ்தாபம்? தம்பி, நான் உனக்கு அட்வைஸ் பண்ணணும்னு வரல, ஆனா சூழ்நிலைமை அப்படி இருக்கு. நான் உன்கிட்ட ஏன் அடிச்ச, எதுக்கு அடிச்ச இதெல்லாம் கேட்கல. ஆனா மனைவிய கை நீட்டி அடிக்கிறது தப்புப்பா. உன்னை நம்பி வந்த உன் மனைவி மேல அன்பு வைக்கணுமே தவிர அடிக்கிறதுக்கு கைய வைக்க கூடாது. முதல்ல வீட்ல போய் சமாதானம் பண்ற வழிய பாருங்க, மத்தத அப்புறம் பேசிக்கலாம்.
சரிக்கா. ம்.
சரி, நான் கிளம்புறேன்.
சரிப்பா, நான் பார்த்துட்டு வந்துடுறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் தான் சொல்றேன்ல, உன் பிரச்சனைய நான் பாத்துக்கிறேன். அட, திரும்ப திரும்ப அதையே சொல்லாதப்பா.
இந்தாங்க காஃபி குடிங்க. என்னங்க, என் மேல எதுவும் உங்களுக்கு கோவமாங்க?
இல்ல, நான் எதுக்குமா கோவப்பட போறேன்?
என்னங்க என்னங்க,
சொல்லு.
நாளைக்கு என் அக்கா வீட்டுக்கு வரா. அவளுக்கு கொஞ்சம் பணம் தேவைங்க, கொடுத்து ஹெல்ப் பண்ணலாமா? உங்ககிட்ட தான் கேக்குறேன், பேசாம அமைதியா இருக்கீங்க.
என்ன சொல்ல? என் தம்பிக்கு ஹெல்ப் பண்ணா தப்பு, உன் அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணா தப்பு இல்லல்ல?
உங்க தம்பியும் என் அக்காவும் ஒன்னா? என்ன பேசுறீங்க நீங்க?
நீ என்ன பேசுறமா?
நீ என்னைக்காவது உன் குடும்பத்துக்கு உதவுறத நான் வேண்டான்னு சொல்லியிருக்கேனா? ஆனா நான் என் தம்பிக்கு ஹெல்ப் பண்ணா மட்டும் உனக்கு ஏன் பிடிக்கல?
நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். ஆளை பாரு.
கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் தான் வரேன்னு சொன்னேன்லடா.
அதுக்கு இல்லைண்ணே, என் நிலைமை அப்படி.
எதுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க? உன் பேச்சை எடுத்தாலே வீட்டுல ஒரே பிரச்சனை.
அது எனக்கு புரியாம இல்லைண்ணே.
அவளை சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுது.
வீட்டுக்கு வந்தா நான் கத்துறேன்னு ரோட்லயே மீட்டிங்கா?
உன் நிலைமை எனக்கு புரியுதுண்ணா, ஆனா என் நிலைமையும் புரிஞ்சுக்கணும்ல.
இப்ப வைக்கிறேன் பாரு கச்சேரி.
எனக்கு புரியுது, அதனால தானே நான் உன்னை இங்க வர சொன்னேன்.
என்னங்க என்ன பண்றீங்க?
அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
எப்படி நல்லா இருக்க முடியும்? நீங்க இப்படி வாங்கிட்டே இருந்தா?
நீ சும்மா இரு,
ஏன் வாயை எதுக்கு மூடுறீங்க? வீட்டுல வச்சு பணத்தை கொடுத்தா நான் சண்டை போடுவேன்னு வெளியே வச்சு குடுக்குறீங்களா?
விஷயம் தெரியாம பேசாத.
ஏன் வாயை மூடுறதுலயே குறியா இருங்க. ஏங்க அவருக்கு தான் அறிவில்ல, கேட்ட உடனே குடுக்கறாரு, உங்களுக்கு எங்க போச்சு? இப்படி ஓயாம வந்து பணம் தா பணம் தான்னு நச்சரிப்பீங்களா? எங்களுக்கும் தேவை இருக்கும்ல. நாங்க என்ன உங்களை மாதிரி பிசினஸா பண்றோம்? எதுக்கு இப்படி தொந்தரவு பண்றீங்க? கொடுத்தது ஒரு நிலம், ஆனா பணத்தை புடுங்கினது பல தடவை.
எங்க அண்ணன் கிட்ட தானே வாங்குற அண்ணே.
உங்க அண்ணன் நொன்னெல்லாம் முன்னாடி, இப்ப இல்ல. என்னைக்காவது ஒரு நாள் வாங்கின காசை திருப்பி கொடுத்துருக்கீங்களா? அவர் தான் தம்பின்னா உருகிடுறாரு, அதை வச்சுதானே காசு வாங்குறீங்க.
அண்ணே, நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க.
நீங்க எதுக்கு நான் பேசுற மாதிரி நடந்துக்கிறீங்க?
என்னண்ணே அமைதியா இருக்க? நான் என்னமோ பிச்சைக்காரன் மாதிரியும் நான் பிச்சை கேட்டு வந்த மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீயும் ஒன்னும் கேட்காம அமைதியா இருக்க. என்னண்ணே சொல்லி வச்சு அவமானப்படுத்துறீங்களா? இங்க நடக்கிறத பார்த்தா நீதான் அண்ணிய வர சொன்ன மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கேவலப்படுத்துறீங்களா?
அப்படி இல்லடா.
அப்படி இல்லைன்னா வேற எப்படி? தம்பி கஷ்டப்படும் போது அண்ணன் உதவி செய்யறது சகஜம் தானே?
ஒரு தடவை உதவி பண்ணலாம், ஓயாம பண்ண எப்படி?
நான் உங்ககிட்ட பேசல, பேசவும் விரும்பல. அண்ணே, முடிவா கேக்குறேன், பணம் தருவியா தரமாட்டியா?
இவ்வளவு பிரச்சனை நடந்துருச்சுமா, அவளும் புரிஞ்சிக்காம வார்த்தைய விட்டுட்டா.
நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்கப்பா?
அவ இது வரைக்கும் எங்களுக்குன்னு குடும்பத்துக்குன்னு ஒரு பைசா கூட செலவு பண்ணலாமா? எனக்கு பொண்ணு, ஆனா அவனுக்கு பையன்தான். அதையெல்லாம் அவன் யோசிக்கவே இல்லம்மா.
என் அப்பாவோட ஆபரேஷன் செலவுக்கு என் கையில சுத்தமா பணம் இல்ல. நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லி கையை விரிச்சிட்டான். நான் தான் லட்சக்கணக்கில் பணம் செலவு செஞ்சேன். ஆபரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அவனும் மனைவியும் புது கார்ல வந்து இறங்குறாங்க. ஆபரேஷன் செலவுக்கு காசு இல்லைன்னா இப்ப புது கார்ல வந்திருக்கியேன்னு கேட்டா, ஏன் நான் கார் வாங்க கூடாதா, நான் நல்லா இருக்க கூடாதான்னு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுமா. இப்படி நிறைய சொல்லலாம். எதுனாலும் பணம் இல்லைன்னு சொல்லிடுவான். நான் தான் எல்லா செலவும் செய்யணும். ஆனாலும் நான் அவனை நேசிச்சேன், அன்பு செலுத்தினேன். இப்போ கஷ்டப்படுறான்னு நினைக்கிறேன். அதுதான் அப்பப்ப அவனுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்றேன். ஆனா இது என் மனைவிக்கு சுத்தமா பிடிக்கல. இப்போன்னு இல்ல, ஆரம்பத்திலிருந்தே பிடிக்கலமா. இதனால வீட்டுக்குள்ள சண்டை. வேற என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல.
இன்னைக்கு நிறைய குடும்பத்துல இப்படிதான் நடக்குதுப்பா. தம்பிக்கு ஒரு தேவைன்னா அண்ணன் உதவி பண்றது இயல்பு. ஆனா பெரும்பாலும் வீட்ல இருக்கிறவங்க இத புரிஞ்சிக்கிறது கிடையாது. ஆனா அவங்களையும் நம்ம தப்பா சொல்ல முடியாது. குடும்பத்தோட சூழ்நிலைமை அவங்களுக்கு தானே தெரியும். அப்பா, நீங்க தான் இதுல ஞானமா நடந்துக்கணும். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? ஒருவேளை உங்க தம்பி உண்மையிலேயே கஷ்டப்பட்டு பிசினஸ்ல லாஸ் ஆகி இருந்தார்னா நீங்க உதவி செய்யறது தப்பே இல்ல.
ம்.
அதுவும் உங்ககிட்ட இருக்கிறத நீங்க கொடுக்கலாம். தம்பிக்கு உதவணும்னு நீங்க கடன் வாங்கி கொடுத்தா அது தப்பு. ஆனா அதே நேரத்துல உங்களோட இரக்க குணத்தை உங்க தம்பி தப்பா பயன்படுத்தினாருன்னா அதுவும் தப்பு. எங்க அண்ணன் கிட்ட எப்ப போனாலும் பணம் தருவாருன்னு உங்க தம்பி உங்களை தேடி வந்தாருன்னா அது தப்புப்பா. அதனால்தான் சொன்னேன், நீங்க ஞானமா நடந்துக்கணும்னு. ஒருத்தரோட நோக்கம் தப்பா இருந்தா அவரோட செயலும் தப்பா இருக்கும். நீங்க தான் அதை கண்டுபிடிக்கணும்ப்பா. நாம செய்யற உதவி சரியான நபருக்கு போனா அது நல்லதுப்பா. தப்பான நபருக்கு போனா நம்மளே அதை உற்சாகப்படுத்துற மாதிரி ஆயிடக்கூடாது இல்லப்பா. நல்லா யோசிச்சு முடிவெடுங்க.
ம்.